உண்மையிலே இந்த நிகழ்வு எனக்கு பல்வேறு விதமான கலவையான உணர்வுகளை கொடுத்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நான் வரும்போது ஒரு மனநிலையில் வந்தேன். இங்கே பசங்களோட பர்ஃபார்மன்ஸை பார்க்குறப்போ வேறொரு இமோஷனல் இதுக்குள்ளே போச்சு. பேரலா சாந்தி மேடம் வந்து என்னெல்லாம் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருந்தப்போ இதெல்லாம் எப்படி இருபத்தஞ்சி வருஷமாக செய்ய முடியுது அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. நின்று பரிசில் கொடுக்குறதுக்கே ஏதோ பெரிய வேலை பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. ஆனால் இந்த பசங்க இந்த பரிசை வாங்க அப்போ எவ்வளோ உழைச்சிருப்பாங்கன்னு யோசிக்கிறப்போ அவ்வளோ மகிழ்ச்சியாகவும் பெருமிதமாகவும் எனக்கு வந்து இந்த குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டை கேட்குறப்பெல்லாமே கூட எனக்கு அந்த ஆடு தான் ஞாபகத்துக்கு வரும். இந்த சக்தி மசாலாவுடைய அந்த ஆடில் அந்த அவங்களாம் ஒர்க் பண்ணுவாங்க. அது ரொம்ப பிரபலமான ஒரு அந்த பாட்டை கேட்குறப்பெல்லாம் எனக்கு ஒரு ஞாபகம் வரும். வெளியிலேருந்து பார்க்குறப்போ ஏதோ செய்கிறாங்க, கஷ்டப்பட்டு பண்ணுறாங்க அப்படின்னு தோணுது. பட் உள்ளே வந்து பார்க்குறப்ப தான் அதில் ஒவ்வொருத்தரோட எஃபர்ட்டும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். எனக்கு எல்லா டீச்சர்ஸ்க்கும் முதல்ல என்னுடைய வணக்கங்களும் பாராட்டுகள். மற்றவங்கெல்லாம் கூட அடுத்து தான் பெரிய விஷயம் இதுதான். அதுவும் இங்கே ஒரு டீச்சர் நின்று அந்த பசங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அந்த நிதானம் இருக்குல்ல, அவங்க எனக்கு சாந்தி மேம் அதை சொன்னாங்க, இது ஒரு நார்மல் கொரியோகிராஃபரால் பண்ணவே முடியாது. இப்போ சுற்றுறதுனா டான்ஸ் ஆடையில் சுற்றி காட்டலாம், அவங்க விரல்லே செய்கிறாங்க அப்படிங்கிறாங்க, பொறுமையாக செய்கிறாங்க எப்படிங்கிறாங்க, கையை எப்படிங்கிறாங்க. நான் இவங்க பண்ணுற பர்ஃபார்மன்ஸை பார்க்குறப்போ அவங்க பண்ணதை நான் பார்த்துட்டே இருந்தேன். ஸோ ஆளாளுக்கு ஏதோ ஒன்று செஞ்சுட்டே இருக்கோம். ஆனால் இது மிகப்பெரிய பணி. பட் சில யதார்த்தமான விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க நினைக்கிறேன். அதுக்கு முன்னால் நான் சில விஷயங்கள் உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சிருக்கேன். Still I wanted to know நான் என்ன விஷயங்கள் குறித்து பேச வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள்னு செந்திரிச்சு சொல்லுங்கள். நான் அதையும் நோட் பண்ணிக்கிறேன். ஸோ that அதை நான் இன்கார்பரேட் பண்ணிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு சில கேள்விகள் மனசில் இருக்கலாம், அது தலைப்பாக தோணலாம். ஸோ இந்த விஷயம் பற்றி ஒரு சொன்னார்னா கொஞ்சம் எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் அப்படி இருக்கிறதையும் சொல்லலாம். ஏன்னா விவசாய பின்னணியிலிருந்து வந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் பண்ணியிருக்காங்க. டிஃப்ரெண்ட்லி ஏபிள் கிட்ஸு இங்கே இருக்காங்க, சேலஞ்சிங் கிட்ஸ் இருக்காங்க, மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க, அவங்களுடைய பெற்றோர்கள் இருக்காங்க. ஸோ நீங்கள் நான் எது பேச வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் எந்திரிச்சு சொல்லுங்களேன். எனக்கு பசங்கள்ட்டேருந்து அதை கேட்கலாம் அல்லது பெற்றோர்கள்ட்டேருந்து அதை கேட்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. எஸ், ஆ மைக் இருந்தால் கூட கொடுங்க, சொல்லுங்கள். அப்போ தானே எனக்கு உங்களோட இன்ட்ராக்ட் பண்ணணும்னு ஆசை. என்ன மாதிரி யாரெல்லாம் சந்திக்கிறப்ப உங்களுக்கு நான் பேசுகிறத கேட்குறத விட என் கூட உரையாடுறது கொஞ்சம் நல்லா இருக்கும் தானே. எனக்கு உங்களோட உரையாடணும்னு ஒரு ஆசை இருக்குது. ஏன்னா உரையாடல் தான் நம்ம வேலையே, மக்களோடு தொடர்ச்சியாக உரையாடுவது தான் நம்முடைய வேலையே. அப்படிங்கிறதுனால உரையாடலாம் அப்படின்னு முதல் ஐந்து நிமிடம் அதுக்கு நம்ம எடுத்துக்கலாம். சரியா? நான் என்ன தலைப்பில் பேசினா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஆன் பண்ணுங்க அந்த மைக்கு. ஆ ஆ
ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்கு.
நாங்களும் எல்லோரும் நல்லா இருக்கிறோங்க சார்.
ஆ,
நாங்களும் எல்லோரும் நல்லா இருக்கிறோங்க சார்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. என்ன தலைப்பில் பேசணும்னு நினைக்கிறீங்க?
சரிங்க சார். சார், நாங்கள் வந்து உங்களை வந்து டிவிலேயே பார்த்து அந்த பரிச்சித்த முகம்தான். இப்போ வந்து நீங்கள் பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறீங்க, பேச.
அதான் தலைப்பு, தலைப்பாக சொல்லுங்களேன், ஏன்னா நேரம் இல்லை எல்லாருக்கும், அதுக்கு தான் இந்த விஷயம் பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது.
சரி சரி. இங்கே வந்து நம்ம சக்தி சிறப்பு பள்ளி மற்றும் மறுவாழ்வு மைய போட்டிக்கான சிறப்பு விருந்தினராக வந்திருக்கீங்க.
ஆ
இதை பற்றி நீங்கள் வந்து நீங்கள் பேசுனா இன்னும் கொஞ்சம் ப்ராப்ளமாகும் நம்ம இந்த ஆசிரியர்களுக்கும் வழி நடத்த.
ஆ ஓகே. அதான் என்ன தலைப்பில் பேசணும்னு கேட்குறேன். நான் நீங்கள் பேசுறது நினைக்கிறேன், நான் பேசுகிறேன் தலைப்பு தான் கேட்குறேன்.
நீங்கள்
எது விருப்பப்படுறீங்க? ஏன்னா பல்வேறு தரப்பட்ட மக்கள் இருக்கிற போது அதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக தான்.
சரி சார்,
யார்கிட்ட வேறு யார்கிட்ட கூட கொடுங்க.
சரி சார், நீங்கள் வந்து சரி சார்.
ஆ ஆ சொல்லுங்கள், நோ ப்ராப்ளம்.
சார், நம்ம நம்ம குழந்தைகளோட வாழ்வு வாழ் வாழ்வாதாரம் வாழ்வாதாரம் இப்போ வந்து இவங்களோட எதிர்காலத்தை பற்றி நீங்கள் பேசினா நல்லா இருக்குங்க sir.
வாழ்வு, எதிர்கால வாழ்க்கை. Ah yeah,
Okay, thank you sir.
thank you. வேறு ஓகே, சரி, நானே ப்ரொசீட் பண்ணட்டுமா? ரைட். ஏன்னா அடிப்படையில் இவ உங்களை போன்றவர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் எனக்கு குறைவு. ஸோ உங்களிடமிருந்து அதை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காண்டி முதல் முக்கியமான விஷயம், உங்களுடைய பர்ஃபார்மன்சஸ்லாம் பார்க்குறப்ப எனக்கு தோணின விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், மனிதர்களில் இருவேறு விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது நம்ப முடியல. ஏன் அப்படின்னா, அவர்களுக்கு நமக்கு நம் நம்ம அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் உத்தரவுகள் அடிப்படையில் அது மூளைக்கு சென்று சேர்ந்து அவங்க ரியாக்ட் பண்ணக்கூடிய ஸ்பீடு குறைவாக இருக்கும். ஒரு தடவை சொல்கிறது அல்லது அவர்களுக்கு எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லணும், அப்படி சொன்னால் அவங்களுக்கு புரியும் அப்படிங்கிறதுனால. ஆனால் அவங்க நம்ம எப்பவுமே எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, அவர்கள் நம்மளிருந்து வேறுபட்டவர்கள் அப்படின்னு சில நேரங்களில் பார்க்குறோம், அல்லது நம்மை விட வேகமாக ரியாக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் குறைந்தவர்கள் அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் ரெண்டு பேருமே ஒன்று தான். நாம் சொல்கிறது அவங்களுக்கு டக்குன்னு புரியாது, அவங்க சொல்கிறது நமக்கு டக்குன்னு புரியாது. ரெண்டு பேருமே ஒன்று தான். இதில் அவர்களை வேறுபடுத்தி பார்க்கறதுக்கெல்லாம் இங்கே ஒன்றுமே இல்லை. நம்ம சொல்கிறது அவங்களுக்கு டக்குன்னு புரியாது, அதே மாதிரி அவங்க சொல்கிறதுமே கூட நமக்கு டக்குன்னு புரியாது. அப்போ நமக்கும் புரியாதுங்கிற ரியாலிட்டி நமக்கு புரியிறப்ப இங்கே எல்லோரும் சமம்ங்கிற யதார்த்தம் புரிபெற்றும்.